முக்கிய செய்தி, நிலச்சரிவில் சிக்கிய சடலங்கள் நீரில் அடித்து செல்லப்பட்டதால் சாலாறில் உடல்கள் மிதக்கப்படுகின்றன. முப்பத்தி ஒன்பது கிலோமீட்டர் தூரத்திற்கு சடலங்கள் இழுத்து செல்லப்பட்டதால் ஆற்றில் கடை கடலோர காவல் படையினர் தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டுள்ளனர். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். ஆறு புதைந்து கிடக்கும் வீடுகளில் இருந்து துர்நாற்றம் வீசுவதால் சடலங்களை மீட்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. நிலச்சரிவில் சிக்கி சடலங்கள் நீரில் அடித்து செல்லப்பட்டதால் சாலாற்றில் உடலங்கள் மிதக்கின்றன. முப்பத்தி ஒன்பது கிலோமீட்டர் தூரத்திற்கு சடலங்கள் இழுத்து செல்லப்பட்டதால் ஆற்றில் கடலோர காவல் படையினர் தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டுள்ளனர். ஆறு புதைந்து கிடக்கும் வீடுகளில் இருந்து துர்நாற்றம் வீசுவதால் சடலங்களை மீட்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. ஆறு மற்றும் புதைந்து கிடக்கும் வீடுகளிலிருந்து துர்நாற்றம் வீசுவதால் சடலங்களை மீட்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. முப்பத்தி ஒன்பது கிலோமீட்டர் தூரத்திற்கு சடலங்கள் இழுத்து செல்லப்பட்டதால் ஆற்றில் கடையோர கடலோர காவல் படையினர் தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டுள்ளனர். ஆறு மற்றும் புதைந்து கிடக்கும் வீடுகளில் இருந்து துர்நாற்றம் வீசுவதால் சடலங்களை மீட்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. நிலச்சரிவில் சிக்கிய சடலங்கள் நீரில் அடித்து செல்லப்பட்டதால் சாலாற்றில் உடல்கள் மிதக்கின்றன. இதை பற்றி விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் ரமேஷ்குமார் இணைப்பில் உள்ளார். சடலங்கள் மீட்க முடியாத அவல நிலை ஏற்பட்டுள்ளது, இது பற்றிய முழுமையான விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
ரேஷ்மா, வயநாட்டில் ஏற்பட்டிருக்கும் இந்த நிலச்சரிவால் இதுவரையிலும் நூற்றி எழுபத்தி நான்கு பேர் சடலங்களாக மீட்கப்பட்டிருக்கின்றனர். இனியும் இருநூறுக்கும் மேற்பட்டோர் மாயமாயிருப்பதாக உறவினர்கள் தெரிவிக்கும் நிலையில் அரசு தரப்பில் தொன்னூற்றி எட்டு பேர் மாயமாயிருப்பதாக தெரிவிக்கின்றனர். தொடர்ச்சியாக இரண்டு முரண்பட்ட கருத்துக்கள் வெளியாகி வரும் இந்த நிலையில் இனியும் பலர் மண்ணின் அடியில் புதைந்திருக்கும் சில காட்சிகள் தற்பொழுது வெளியாகியிருக்கிறது. குறிப்பாக அட்டமலை, அதே போன்று முண்டக்கை, வெள்ளரமலை போன்ற பகுதிகளில் சிதைந்த வீடுகள், குறிப்பாக இந்த நிலச்சரிவில் ஒரு கிராமத்தை பொறுத்த அளவில் பதினான்கு வீடுகள் சிதைந்திருக்கின்றன. அந்த பதினான்கு வீடுகளிலும் ஒரு வீட்டினுள் இரண்டு நபர்கள், மூன்று நபர்கள், ஒரு சில வீடுகளில் ஐந்து நபர்கள் என தொடர்ச்சியாக சடலங்கள் இருப்பதாகவும் இந்த மீட்பு குழுவினர் தற்பொழுது கண்டறிந்திருக்கின்றனர். அது மட்டுமின்றி அந்த சடலங்களை மீட்க முடியாத ஒரு நிலை இருந்து வரும் நிலையில் இந்த ஆற்றின், குறிப்பாக இந்த சாலியாறு என்பது மலப்புரம் மாவட்டத்தில் வழியாக சென்றடைகிறது. ஆனால் இங்கு நிலச்சரிவு ஏற்பட்ட உடனே இந்த மழை நீரில், குறிப்பாக இந்த ஆற்று நீரில் அங்கிருக்கும் அந்த மண், அதே போன்று மரங்கள், கட்டுமானங்கள் முழுவதுமாக சிதைந்து இந்த ஆற்றின் வழியாக இழுத்து அந்த மலப்புரம் சுமார் முப்பத்தி எட்டு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் மலப்புரம் வழியாக அந்த சாலியாறு என்பது பாய்ந்து செல்கிறது. ஆனால் இங்கிருந்து இங்கு அந்த மண்ணின் அடியில் புதைந்து, அதே போன்று இந்த கட்டுமான பொருட்கள், குறிப்பாக வீடுகள் புதைந்து மண்ணில் புதைந்து அவ்வாறு செல்லும் அந்த மண் கலந்த நீரில் தற்பொழுது முப்பத்தி முப்பதுக்கும் மேற்பட்ட உடல்கள் என்பது சாலியாற்றில் மட்டும் தற்பொழுது மீட்கப்பட்டிருக்கின்றன. அது மட்டுமின்றி பலரது உடல் பாகங்கள் என்பது கிடைக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக நிலச்சரிவு ஏற்பட்ட பகுதியிலிருந்து, குறிப்பாக வயநாட்டின் முண்டக்கை, வெள்ளரமலை, அட்டமலை, சூரல்மலை போன்ற இந்த பகுதிகளிலிருந்து முப்பத்தி எட்டு கிலோமீட்டர் தூரம் தாண்டி இந்த ஆறு பாய் செல்கிறது. ஆனால் இங்கிருந்து மாயமான நபர்கள் பலர் அங்கிருந்து மீட்கப்பட்டிருக்கின்றனர். குறிப்பாக அந்த ஆற்றின் பகுதிகளில் தற்பொழுது வரையிலும் முப்பத்தி முப்பதுக்கும் மேற்பட்ட உடல்கள் என்பது மிதைந்து மிதந்து வந்த நிலையில் அங்கு அவர்கள் மீட்பு குழுவினர் மீட்டிருக்கின்றனர். இது மட்டுமின்றி பலரது உடல் என்பது, உடல் பாகம் என்பது கிடைக்கப்பட்டிருக்கின்றன. அவற்றையும் தனித்தனியாக தற்பொழுது மீட்கப்பட்டு அந்தந்த பகுதிகளில் இருக்கும் மருத்துவமனைக்கு அவர்கள் அனுப்பி வைத்து கொண்டிருக்கின்றனர். தொடர்ச்சியாக இவ்வாறு இந்த உயிரிழப்புகள் மேலும் அதிகரிக்கும் என அதிகாரிகள் தரப்பிலும் தற்பொழுது மக்கள் தரப்பிலும் ஒரு அச்சம் ஏற்பட்டிருக்கும் நிலையில் தொடர்ச்சியாக அந்த சாலியாற்றின் தற்பொழுது ஒரு மீட்பு குழுவினர் அங்கு முகாமிட்டு அங்கு அந்த ஆற்றின் கரையோர பகுதிகளில், அதே போன்று ஆற்றின் பகுதிகளில் தொடர்ச்சியாக இந்த தேடும் பணி என்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு பகுதிகளிலும் அவர்கள் தீவிரமாக தேடி மேலும் பலரது உடல் என்பது இங்கு மாயமாயிருக்கும் நிலையில் அந்த ஆற்றின் பகுதியில் மேலும் மிதக்கிறதா, அதே போன்று அந்த பகுதிகளில் கண்டுபிடிக்க முடியுமா என்ற கோணத்தில் தற்பொழுது வரையிலும் அவர்கள் மீட்பு பணியில் இருக்கின்றனர். அவ்வாறு இருக்கும் பொழுது இன்றைய தினம் நான்கு சடலம் என்பது இன்றைய தினம் மட்டும் அந்த சாலியாற்றிலிருந்து மீட்கப்பட்டிருக்கிறது. மேலும் தேடுதல் பணி என்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கும் நிலையில் மேலும் பலர் என்பது மலப்புரம் மாவட்டம் சாலியாற்றில் கிடைக்கப்படும் என ஒரு நம்பிக்கை இருப்பதால் தீவிரமாக அந்த பகுதிகளில் தேடும் பணி என்பது தற்பொழுதும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக மலப்புரத்தை பொறுத்த அளவில் சாலியாற்றிலும் போன்று இங்கு சூரல்மலை, அதே போன்று முண்டக்கை மற்றும் அட்டமலை போன்ற பகுதிகளிலும் தற்பொழுது மீட்பு பணி என்பது தீவிரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த மீட்பு பணி என்பது தீவிரமாக பல பகுதிகளில் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் நிகழ்வாக பல பகுதிகளிலிருந்து சடலங்கள் என்பது கிடைக்கப்படுவது அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. தற்பொழுது வரையிலும் நூற்றி எழுபத்தி நான்கு பேரின் சடலம் என்பது கிடைக்கப்பட்டிருப்பதாக தற்பொழுது தகவல் என்பது வெளியாகியிருக்கிறது. ஆனால் நாம் இந்த கொண்டிருக்கும் இந்த நேரத்திலே பல பகுதிகளில் சடலங்கள் மீட்கும் காட்சியும் நாம் இங்கு பார்க்க முடிகிறது. அந்த அளவுக்கு இந்த நிலச்சரிவு என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு துயர சம்பவமாக மாறியிருக்கிறது. கேரளாவின் வரலாற்றிலே இல்லாத நிகழ்வாக இந்த நிலச்சரிவு என்பது மாறியிருப்பதற்கு மிகப்பெரிய ஒரு எடுத்துக்காட்டாக இந்த நிகழ்வு என்பது அமைந்திருக்கிறது. நேற்றைய தினம் செய்தியாளர்களின் சந்திப்பின் பொழுது முதல்வரும் கூறியிருந்தால் கேரளாவின் வரலாற்றில் இது போன்ற ஒரு நிகழ்வு நிகழ்ந்ததில்லை என்று. ஆனால் அந்த நிகழ்வு எல்லாம் தாண்டி இன்றைய தினம் நாம் பார்க்கும் பொழுது நாம் நான் பேசிக் கொண்டிருக்கும் இந்த நிலையில் கூட சூரல்மலையிலிருந்து தற்பொழுது ஒரு உடல்களை மீட்டு எடுத்துக் கொண்டு வருகின்றனர். அதே போன்று முண்டக்கை பகுதியில் அந்த மீட்பு பணியில் உடல்களை மீட்கும் நிகழ்வில் தற்பொழுது ஈடுபட்டுக் கொண்டிருக்கும் அந்த காட்சிகளையும் நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தொடர்ச்சியாக நேரம் செல்ல செல்ல இனியும் பலரது உடல் கிடைக்க கிடைக்கும், அதே போன்று உயிரிழப்புகளின் எண்ணிக்கை அதிகரிக்கும் எனவும் மக்கள் ஒரு அச்சத்தில் இருக்கின்றனர். ரேஷ்மா.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ரமேஷ்குமார்.
அரசு பள்ளி.